எனக்கான வாழ்க்கையை நான் வாழணும். இப்போ வந்து விமன் வந்து முன்னெல்லாம் வந்து டைவர்ஸ்னால் பயந்த காலம் போய், நான் எதுக்கு, நான் தான் எல்லாமே பண்ணியிருக்கேன். நான் என்ன வீட்டுக்கு லோன் கட்டுறேன், அவரோட வண்டிக்கு நான் தான் லோன் கட்டுறேன், நான் எதுக்கு வந்து இன்னும் அவங்களுக்கு இது பண்ணிட்டு, நான் at least let me live my life now அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டாங்க அவங்க.
எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ம். இப்போ நீங்க பார்த்த வரைக்கும் அந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் யார் இனிஷியேட் பண்றா? ஆண்களா? பெண்களா? யார் அதிகமா இருக்கா?
ஆண்கள் வந்து இன்ஸ்டிகேட் பண்ணுறாங்க அந்த மாதிரி விஷயங்கள்.
ம்.
அதாவது டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக நிறைய விஷயங்கள் அவங்க செஞ்சு பெண்ணை எப்போவுமே தூண்டி விட்டிங்கன்னா அவங்க உடனே ட்ரிகர் பண்ணி அந்த விஷயத்தை அவங்க வாங்கிடுறாங்க.
ட்ரிகர் பண்ணி விட்டுடுறது. ம்.
ஸோ சம்டைம்ஸ் வந்து பெண்கள் வந்து இப்போல்லாம் கொஞ்சம் ஓப்பனாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
எனக்கு தேவையில்லை, அந்த ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருக்காரு ப்ரூவ் பண்ணு, எனக்கு illegal affair இருக்குன்னு ப்ரூவ் பண்ணு.
இப்போ இந்த கேஸ்ல இருக்கு. ஓகே.
ஸோ அதனால் அது இன்னைக்கெல்லாம் நம்ம யோசிக்கவே முடியல என்ன நடக்குது அப்படிங்கிறது.